Hi.
Hi, welcome back to my vlogs. First time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஃபெஸ்டிவல் vlog தான் பார்க்க போகிறோம். நம்மெல்லாம் ஊரில் எப்படி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறோம், ஆனால் சைனீஸ்லாம் ஃபெஸ்டிவல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்தது இல்லையா? அப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இங்கே wesak day, அதாவது புத்தருடைய பிறந்த நாள். நம்மெல்லாம் ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு ஃபெஸ்டிவலாக செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி இவங்க இங்கே புத்தரை அவங்களோட கடவுளாக வழிபடுறாங்க. புத்தர் பிறந்த நாளை இவங்க ஒரு பெரிய ஃபெஸ்டிவலாகவே கொண்டாடுறாங்க. நம்ம ஏழாம் அறிவு படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, சைனீஸ்லாம் எப்படி புத்தரை வந்து கொண்டாடி வணங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நான் இங்கே அதை ரியலாகவே பார்த்தேன். இவங்க ஒவ்வொரு கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணியும் ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணியும் புத்தரை அலங்கரிச்சிருந்தாங்க. ட்ராகனில் புத்தர் இருக்க மாதிரி பண்ணியிருந்தாங்க, மீனில் புத்தர் இருக்க மாதிரி பண்ணியிருந்தாங்க. நிறைய பூக்களையும் கலர்ஃபுல்லான ட்ரீஸையும் வச்சு புத்தரை அலங்கரிச்சிருந்தாங்க. இவங்க அவங்களோட வழிபாடை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேண்டில்ஸையும் ஜாஸ்டிக்கையும் ஏற்றி வச்சு தான் வழிபடுறாங்க. நம்மெல்லாம் ஊரில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இவங்களும் வழிபடுறாங்க. இந்த ஈவெண்ட்டை வாலண்டியர் பண்ணுறதுக்காக அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஈவன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து கூட வாலண்டியர் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரெஃப்ரெஷ்மெண்ட்காக வாட்டர் பாட்டில்ஸும் ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணாங்க. அது இல்லாமல் நம்ம ஊரில் அன்னதானம் போடுவோம் இல்லையா, அதுவும் இங்கே கொடுத்தாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக புத்தரை டெக்கரேட் பண்ண வண்டிகளை தான் லைனாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. எப்படியும் 15லேருந்து 20 வெஹிக்கல்ஸ் நின்று இருக்கும். ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இன்னும் நம்ம கோயிலுக்கே போகலை. இது எல்லா வண்டியையும் பார்த்துட்டு ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த புத்தர் இருக்க டெம்பிள். எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். கோயிலுக்குள்ளே வந்ததும் லெஃப்ட் சைடில் பார்த்தா எல்லாரும் ஒரு ஷீட்டில் அவங்களோட ப்ரேயர்ஸை எழுதி அந்த ட்ரீயில் கட்டிகிட்டு இருந்தாங்க. இதை நம்மளும் பண்ணியிருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கும் தோணுச்சு. நம்ம ஊரில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட ப்ரேயர்ஸை இதே மாதிரி எழுதி ஒரு மரத்தில் கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இவங்க எழுதுகிற ஷீட்டையே ஒரு ட்ரீயாக பண்ணி கட்டுறாங்க. அவங்களோட ப்ரேயர்ஸ்லாம் நிறைவேறுன்ற ஒரு ஹோப்பில் அது பண்ணுறாங்க. இதுதான் புத்தருடைய மெயின் கோவில். அங்கே நிறைய ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ்லாம் நடந்துட்டு இருந்தது. அதையும் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை, அதனால கோயிலை நல்லா சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கே போனால் எல்லாரும் அவங்களுடைய ப்ரேயர்ஸை கேண்டில்ஸாகவும் ஜாஸ்டிக்ஸாகவும் ஏற்றிட்டு இருந்தாங்க. இதை நம்ம கூட பண்ணலாம், எல்லாமே ஒரு ஹோப்பு தான் இல்லையா. நாங்களும் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு நடந்து வந்துட்டு இருந்தால் இந்த சைடு ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும் இல்லையா, இவங்களோட கல்ச்சர் படி ஊர்வலத்துக்கு ரெடியாக கிளம்பிட்டு இருந்தாங்க. இவங்க எப்படி டான்ஸ் ஆடி ஊர்வலம் கிளம்புறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
இவங்க இங்கேருந்து இன்னொரு புத்திஸ்ட் டெம்பிள் 12 கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே வரைக்கும் ஊர்வலமாக நடந்து போவாங்களாம். நாங்களும் இவங்களோட ஊர்வலத்தில் கிளம்பியாச்சு. போகிற வழியில் எல்லாமே ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. நம்ம என்ன வாங்கவா போகிறோம், அதனால் கண்ணால் ஃபுல்லாக விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் இவங்க கூடயே ஊர்வலத்தில் போயிட்டு, ரொம்ப தூரம் நம்மளால் போக முடியாது இல்லையா, அதனால் அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு திரும்பியாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சைனீஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க ஃபெஸ்டிவலை அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.